திருமாவளவனை விட அதிக எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு. அவர் மேல வந்து பூசி இருக்கக்கூடிய ஒரு சாயம்ங்கிறது வந்து இவர் ஒரு ஜாதி கட்சி தலைவர், இந்த மாதிரியான ஒரு போர்வையை போத்தி என்னை வளர விடாம பண்ணிட்டாங்க. குறிப்பிட்ட சமுதாயத்துடைய ஒரே ஜாதி தலைவராக அவர் தான் இருக்கிறாரு. ஆனா அவரை ஜாதி தலைவராக மட்டுமே தான் இவங்க இது வரைக்கும் வச்சிருக்கிறாங்க. அரவணைக்கிற மாதிரி அரவணைச்சு அவர் ஜெயிக்க முடியாத ஒரு தொகுதியை கொடுத்துடுறது.
ம்.
அவருடைய அனுபவம்ங்கிறது வேற. திரு விஜய்ங்கிறவர் வந்து ஒரு நடிகரா இன்னைக்கு பிரபலமா இருக்காரு. ரசிகர்கள்ல தான் வச்சிருக்காரே தவிர தொண்டர்களை வச்சுக்கல. இப்பதான் தொடங்கிட்டு உடனே முதலமைச்சர் ஆயிருவீங்களா?
வரும் அப்படின்றாங்க. ம்.
உடனே தூக்கி தமிழக மக்கள் வந்து உங்கள்ட்ட முதலமைச்சரை கொடுத்துட முடியுமா?
ம்.
ஆனா இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு நாளைக்கு காலையில முதலமைச்சர் ஆகணுங்கிறீங்க, எப்படி நாங்க ஒத்துப்போம்? முதல்ல அவர் ரசிகர்களை கட்டுப்படுத்த வேண்டும்.
எங்க தலைவரோட முகமே பிராண்டுன்றாங்களே அவங்க.
ஜனநாயகம் தான் அவருடைய கடைசி படம்னாங்க. இப்ப கேட்டா அடுத்த படத்துக்கு கதை கேட்டுட்டு இருக்கான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இது சினிமா அல்ல, இது நிஜ வாழ்க்கை.
ம்.
அவர் நம்பி இருப்பது ஒரு புசி ஆனந்தியும் ஒரு ராஜமோகனையும் ஒரு ஆதவ அர்ஜுனாவை மட்டும்தான்.
ம்.
எல்லாமே தலைவர் சொன்னாதான் செய்வோங்கிறாங்க. அப்ப தலைவர் எப்ப சொல்லுவார்னா சினிமா ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்து சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க.
ம்.
இப்ப திமுக எடுத்துங்க வருடம் ஃபுல்லா பேசிட்டு இருப்பாங்க, ஏடிஎம்கே எடுத்துங்க வருடம் ஃபுல்லா பேசிட்டு இருப்பாங்க. அப்படி பேசாம போனதுனால நீ காங்கிரஸ்னு ஒரு கட்சியே இல்லாம போயிருச்சு. இவங்க பாசிசம், இவங்க பாயாசம், இவங்க பாயசம்னு சொல்லி.
TN NEWS TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் விருந்தினராக இருப்பவர் அகில பாரத மக்கள் கட்சி தலைவர் பாபு பரமேஸ்வரன் சார் தான் இருக்காரு. அவரை welcome பண்ணுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், மூவேந்தர் முன்னேற்ற கழகம் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையாரோட சமீபத்தில் மீட் பண்ணியிருக்கீங்க, சில விஷயங்கள்லாம் பேசியிருக்கீங்க. அடுத்த கட்ட நகர்வு என்ன சார்?
மூவேந்தர் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மதிப்பிற்குரிய நண்பர் திரு ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களை நட்பு ரீதியாக சந்திக்க ஒரு வாய்ப்பு வந்தது.
ம். ம். ம்.
சிதம்பரத்தில் அவரது இல்லத்தில் நாங்கள் அதை சந்தித்தோம். சந்திக்கும்போது இதுவரைக்கும் அவர் மீது பூசப்பட்டிருந்த ஒரு ஜாதி சாயம் என்பது வந்து என்னை போன்றவர்களுக்கே வந்து வியப்பாக இருந்தது.
ம்.
ஒரு அரசியல் ஞானம், தமிழக மக்கள் மீது அவர் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அன்பு, அந்த சமுதாயத்தை தாண்டி, அதாவது அவங்க சொல்றது வந்து இந்த வாண்டையார், தேவர், அகமுடையார், கள்ளர் இந்த சமூகங்களை தாண்டி அவர் ஒரு தேசிய தலைவர் அளவுக்கு அவருடைய அறிவை பார்த்து நான் வியந்தேன்.
ம். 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 ம்.
ரெண்டு மூணு சுருக்கமான விஷயங்களை நான் அதை பற்றி சொல்ல விரும்புகிறேன். கிட்டத்தட்ட ஒரு இரண்டே முக்கால் மணி நேரம் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. அதாவது நாங்கள் போய் நட்பு நிமித்தமாக சந்திக்க போயிட்டு எங்களுடைய அந்த பேச்சின் தொடர்ச்சிங்கிறது ரெண்டரை ரெண்டே முக்கால் மணி நேரம் தொடர்ந்தது. அது மிகப்பெரிய ஒரு விஷயம்.
ம். ம்.
உலக அளவில் ட்ரெயின் என்ன ஸ்பீடில் ஓடிக்கிட்டு இருக்கு ஒவ்வொரு நாட்டிலையுங்கிற விஷயத்தை அவர் சொல்கிறார்.
ம். ம்.
இதை ஒரு ஜாதி கட்சி தலைவராக நான் அதை பார்க்கல.
ம்.
ஒரு தேசிய தலைவருக்கு இருக்கக்கூடிய அறிவு ஞானமும் மிகப்பெரிய விஷயங்கள்ல அவர்கிட்ட நான் அந்த நேரத்தை நானே புரிஞ்சுக்கிட்டேன்.
ம். ம்.
அப்போ இந்த கண்ட்ரியில் இந்த ட்ரெயின் போகுது சார். நம்ம நாட்டில் மட்டும்தான் சார் இந்த ட்ரெயின் வந்து இந்த மாதிரி இருக்குது. நான் வந்து இங்கே சிதம்பரத்தில் ஏறி சென்னை வர்றதுக்கு ஒரு புல்லட் ட்ரெயின் இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு டீ சாப்பிட்ற நேரத்தில் நான் சென்னை வந்துடுவேன். திரும்பி அங்கேருந்து நான் மதிய சாப்பாட்டுக்கு நான் வீட்டுக்கு வந்துடலாம். இது வந்து நேரத்தை குறைப்பதற்குண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இதனால மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும். இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு வியக்கத்தக்க விஷயம் நான் அவங்கள்ட்ட பார்த்தது, நதிநீர் இணைப்பு திட்டத்துக்கு வந்து ஒரு மிக ஒரு சாதாரண விஷயமா அதை சொன்னார். ரொம்ப எளிமையான ஒரு வழிமுறையை அவர் சொன்னார். சார், முதல்ல சென்னையில் ஆரம்பிப்போம், வட பெண்ணாறு, பாலாறு இது அப்படியே கொண்டு வந்து காவேரி அப்படியே வைகை வரைக்கும் போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய நீர் ஆதாரங்கள் வந்து பாதுகாக்கப்படும். ஒரு விவசாயியாகவும் ஒரு விவசாயி படக்கூடிய கஷ்டத்தையும் இந்த தண்ணி இல்லாமல் நம்ம அண்டை மாநிலங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள், சண்டை, நதிநீர் தீர்ப்பாயம் இதெல்லாம் கொண்டு வரக்கூடிய விஷயங்களை அவர் ரொம்ப எளிமையாக சொல்லும்போது எனக்கு ஒரு வியப்பாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு எழுபத்தோரு வயதாகிறது. இந்த ஒரு மனிதரை ஏன் இந்த அரசியல் சமூகம் வந்து அங்கீகரிக்கலை? அவர் வந்து திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் ஒரு மிகப்பெரிய கட்சிகள் ஆகட்டும், அவர் மேலே வந்து பூசி இருக்கக்கூடிய ஒரு சாயம்ங்கிறது வந்து இவர் ஒரு ஜாதி கட்சி தலைவர் அப்படிங்கிறதாகவும் ஒரு முரட்டுத்தனமான மனிதர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாயத்தை அவங்க மேலே பூசி வச்சிருக்காங்க. ஆனால் அவரோட நீங்கள் பழகினீங்கன்னா அவர் ஒரு குழந்தை மாதிரி. அந்த மனிதனுக்குள்ள வீரம் அவர்கிட்ட இருக்குது, அந்த சமுதாயத்துக்குரிய வீரம் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் அந்த வீரத்தை வந்து எங்கே காட்டணுமோ அங்கே தான் காட்டுறாரு. ஆனால் இவங்க பொதுவாகவே என்ன சொல்கிறாங்க, அவரை பற்றின ஒரு தவறான ஒரு நோக்கில் தான் அவரை வந்து அரசியல் கட்சிகள் அவரை சித்தரிச்சிருக்குங்கிறது தான் என்ன போன்றவர்களுடைய கருத்தாக இருக்கிறது.
இந்த சித்தரிப்புன்றது எதற்காக ஏற்படுது சார்? ஏன்னா இப்போ திருமாவளவன் கூட அந்த மாதிரியான ஒரு ஒரு இது தரப்பை சேர்ந்த ஒரு
நீங்க நீங்கள் கேட்கக்கூடியது வந்து நியாயமான விஷயம். திருமாவளவனை விட அதிக எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு இருக்குது. அவருடைய ஞானம் அந்த மாதிரி இருக்குது. நான் பழகி பார்த்த வரையில் சொல்றேன், நிறைய தலைவர்களோட பேசுகிறோம்.
ஆனால் பொது வெளியில திருமா அவர்கள் அனைத்து ஜாதியினருக்கும் அப்படின்றத
எங்க இருக்காரு எங்க இருக்காரு திருமாவளவன் வந்து அனைத்து ஜாதிக்கெல்லாம் இல்லைங்க. இதெல்லாம் வந்து ஒரு சித்தரிப்பு தானே தவிர அவர் எந்த ஜாதிக்கு சப்போர்ட் பண்றாருன்னா அவங்களுடைய பட்டியலின மக்களுக்காக அவர் இது பண்றாரு. அப்புறம் வந்து டிஎம்கேவுக்கு வந்து அவர் வந்து ஒத்து ஊதுறாரு. இதுதான் உண்மை. அப்போ இவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் வந்து அனைத்து மக் அவர் அவர் குடியிருக்க பகுதி இருக்கு இல்லையா, சிதம்பரம் அருகில் அவர் ஊர் இருக்குது. அவருடைய சமுதாயம் சார்ந்த மக்கள் ஒரு ஆயிரம் பேர் கூட இருக்க மாட்டாங்க. பட்டியலின மக்களும் அந்த இவங்களும் தான் வந்து அங்கே அதிகமாக இருக்காங்க. ஒரு நாளைக்கு நான் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த இரண்டரை மணி நேரத்தில் ஒரு இருபது பத்திரிகை வந்திருக்குது, கோயில் திருவிழா பத்திரிகை. இது எல்லாமே அவர் சமுதாயம் சார்ந்தவர்கள் இல்லை, மற்ற சமுதாயமும் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் சொல்லக்கூடிய அரசாங்கங்களால் முத்திரை குத்தப்பட்ட சமுதாயத்தவர்கள் தான் வந்திருக்காங்க. அவர் சொல்றாரு, எனக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு போர்வையை போத்தி என்னை வளர விடாம பண்ணிட்டாங்க.
அனைத்து கட்சிகளுமே. அவர் இது வரைக்கும் பயணம் பண்ண அரசியல் பயணத்தில் அவர் ஐந்து முதல்வர்களோட பயணம் பண்ணியிருக்காருங்க. ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணாதுரை ஆகட்டும், கலைஞர் ஆகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதா அம்மா ஆகட்டும், இப்போ இருக்கக்கூடிய ஸ்டாலின் வரைக்கும் அவர் ஐந்து முதல்வர்களோட பயணம் பண்ணியிருக்கிறாரு. தமிழகத்தில் இந்த இவர்கள் குறிப்பிட்ட சமுதாயத்துடைய ஒரே ஜாதி தலைவராக அவர் தான் இருக்கிறாரு. ஆனால் அவரை ஜாதி தலைவராக மட்டுமே தான் இவங்க இது வரைக்கும் வச்சிருக்கிறாங்க. அரசியல் அங்கீகாரம் கொடுத்தால் அவர் அனைவருக்குமான தலைவர் ஆயிடுவாங்கங்கிற ஒரு ஒரு தீய எண்ணம் தான். இவங்க வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இது வந்து ஏடிஎம்கே டிஎம்கேன்னு இல்லைங்க, எல்லா கட்சிகளும் அவரை புறக்கணிச்சிருக்கிறாங்க. எப்படின்னு சொன்னால் அரவணைக்கிற மாதிரி அரவணைச்சு அவர் ஜெயிக்க முடியாத ஒரு தொகுதியை கொடுத்துடுறது. அந்த தொகுதிக்கு அவருக்குமே சம்பந்தம் இருக்காது. அவர் நின்ற தொகுதிகளை நீங்கள் எடுத்து நாலு முறை நின்ற தொகுதிகளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா திருவெறும்பூரில் கொண்டு போய் கொடுத்துருக்கிறாரு. அவர் ஸ்ரீதர் வாண்டையார் என்கிட்ட சொல்லும்போது, சார் திருவெரும்பூருங்கிறதே நான் வந்து திருச்சி போகும்போது பார்த்த பரிச்சயத்தை தவிர எனக்கு வேற எதுவுமே கிடையாது. கும்பகோணத்தில் கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. கும்பகோணத்தில் வந்து அவர்கிட்ட வந்து நாங்கள் உங்களுக்கு ஓட்டு அளிக்கிறோம்னு சொன்ன மக்கள் ஓட்டு அளிக்கல. வேற மக்கள் இப்போ பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர்களும் மற்ற சமுதாயத்தை முற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவங்களும் வாக்களிச்சிருக்காங்க. அப்போ என்னுடைய இப்போ ஒரு இடத்துல நீங்கள் நின்று பரிச்சயமானதுக்கு அப்புறம் அந்த தொகுதியை மீண்டும் உங்களுக்கு அளிச்சாதான் போன முறை நின்றதுக்கு உண்டான சான்று இருக்கும். அப்போ அந்த நபரை பற்றி தெரியும். இப்போ திமுகவில் வந்து இருக்கிறாங்க, ஏடிஎம்கேல இருக்காங்கன்னா அந்த தொகுதி எம்எல்ஏ வந்து பாரம்பரியமாக அவங்க தான் நிற்கிறாங்க. மாவட்ட செயலாளர்களுடைய அந்த ஒரு ராஜ்யபாரம் அங்கே நடந்துகிட்டு இருக்கும். வாரிசு அரசியல் மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் கூட்டணியில் வரக்கூடிய மற்ற சமுதாய ஜாதி தலைவர்களை மட்டும் ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ஒவ்வொரு ஊரில் போடுறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? இவங்க எந்த இடத்துலையும் காலூன்றி விடக்கூடாது என்பதிலே அந்த கூட்டணி கட்சிகளுடைய தலைமையாக வரக்கூடியவங்க அதை திட்டமிட்டு தான் செயல்படுறாங்க. அப்படி வரும்போது இன்றளவிலையும் அவருக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் கிடைக்கவே இல்லை. என்னுடைய நண்பராகவும் ஒரு நல்ல மனிதராகவும் நான் பார்த்ததுல அவரெல்லாம் நம்மளுடைய நேர்முக அரசியலுக்கு வந்து சட்டமன்றத்திற்குள்ள இந்த இருபது இருபத்தாறுல போகணுங்கிறது என்னை போன்றவர்களுடைய மிக ஆழமான கருத்து.
இந்த தடவை எக்ஸ்ட்ரா இன்னொரு வாய்ப்பும் இருக்குல்ல சார், விஜய் வந்திருக்காரு, இப்போ நான்கு முனை போட்டி அப்படிங்கிறாங்க. இந்த இந்த வழியில அவர் போறதுக்கான வழி
இல்லைங்க. அதாவது திரு ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஐந்து முதல்வர்களை கண்ட ஒரு தலைவர். அவருடைய அனுபவங்கிறது வேற. திரு விஜய்ங்கிறவர் வந்து ஒரு நடிகராக இன்னைக்கு பிரபலமாக இருக்காரு. அவருடைய மகன் வயசு கூட இருக்காது அவருக்கு, சரியா சொன்னா ஐம்பது வயது, அவருக்கு எழுபத்தோரு வயது. அப்போ இன்னைக்கும் திரு விஜய் அவர்கள் வந்து ரசிகர்களில் தான் வச்சிருக்காரே தவிர தொண்டர்களை வச்சுக்கல. அந்த ரசிகர்கள் வந்து தொண்டராக மாறினா தான் அந்த வாக்கு வங்கி செயல்படும். இப்போ என் வீட்லேயே என் பையன் என்ன சொல்லுவார்னா, நான் விஜய்க்கு ஓட்டு போடுறேன் நீ போடுன்னு சொன்னால் நான் என்ன சொல்லுவேன்? அரசியல் பாரம்பரியத்தை நான் பேசுவேன். அரசியல் களம் என்ன, அரசியலில் யாருக்காக போராடி இருக்காங்க, மக்களுக்கான போராட்டம் என்ன நீங்கள் செஞ்சிருக்கீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் எந்த இடத்துல போராட்டத்துக்கு வந்திருக்காரு? அவர் வந்து வெளியில வர்றதே அவருக்கு போராட்டம்.
ஒரு பப்ளிக் மீட்டிங்க்கோ ஒரு இடத்துக்கோ அவர் நேரடியாக வர முடியாது. அவருடைய சினிமா புகழே அவருக்கு எதிரி, அதுவே தான் அவருக்கு பலம் பலவீனம் ரெண்டுமே.
ம்.
இப்போ ஒரு இடத்துக்கு அவர் வராருன்னு சொன்னால் அவருடைய பாதுகாப்பு எந்த அளவில் உறுதி செய்யப்படும்?
ம்.
ஏன்னா நம்ம கோயம்புத்தூரில் அவர் போன நிகழ்ச்சியில் பார்த்தோம்ல, மரத்துலேருந்து ஒருத்தர் அவர் வேனில் விழுகிறாரு.
ம்.
அப்போ இது போன்ற உயிர் சேதங்கள் ஏற்பட்டாலோ ஏதோ ஒரு விபத்து நடந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க?
ம்.
அதுக்கும் விஜயை தான் காரணம் காட்டுவாங்க. முதல்ல அவர் ரசிகர்களை கட்டுப்படுத்த வேண்டும்.
ம்.
ரசிகர்களை கட்டுப்படுத்தி அவர்களை தொண்டர்களாகவும் உறுப்பினர்களாகவும் கட்சியின் பணி செய்வதற்கு, மக்கள் பணி செய்வதற்கு அவர் தயார்படுத்தணும். அதுக்கு
நீங்க அப்படி சொல்றீங்க சார். ஆனா ஒரு கோடி தொண்டர்களை அவங்க இணைச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நகரம் நோக்கி போயிட்டு இருக்காங்க. இப்போ ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி பெரிய மாநாடு மதுரையில் போட போறாங்க. அது விஷயம் இருக்கு. ஓபிஎஸ் மாதிரியான முதல்வராக இருந்தவரே வந்து தவெகவுக்கு போக போறாரு அப்படின்ற செய்தியும் வருது.
இல்லை, அதாவதுங்க ஓபிஎஸ் வந்து இப்போ நட்டாத்துல நிற்கிறாரு, எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்கிறார்.
ம்.
இவ்வளவு நாள் வந்து மத்திய அரசுக்கு வந்து ஒரு ஆதரவாக இருந்தவர் திடீர்னு தூக்கத்திலேருந்து எந்திரிச்ச மாதிரி இன்னைக்கு வந்து அவங்க அந்த நிதியை கொடுக்காத தவறுன்னு சொன்னால் அது டிஎம்கேக்கு சப்போர்ட்டாக தானே தவிர எங்கே தாவேக்காக்கு சப்போர்ட்டாக அவர் பேசியிருக்கிறாரு.
ம். ம்.
இன்றைக்கு அவர் கொடுத்த அறிக்கை என்ன?
ம். ம்.
அந்த ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு கோடியை வந்து இன்னும் மத்திய அரசு கொடுக்கல, கல்விக்குண்டான நிதியை கொடுக்கல.
மத்திய அரசு.
அப்படிங்கும்போது இது யாருக்கு சாதகமான வாய்ஸாக இருக்குது? இது இது திமுகவுக்கு சாதகமான வாய்ஸ் தானே தவிர விஜய்க்கு எப்படி போவான்னு சொல்றீங்க?
ம்.
இப்போ என்ன ஒரு மொத்தமான ஒரு முடிவுன்னு சொன்னால், திக்கற்றவனுக்கு தெய்வமே துணைங்கிற மாதிரி இப்போ இருக்கிற இது வந்து ஒரே ஆப்ஷன் வந்து திரு விஜய் அவர்கள் தான்.
ம்.
விஜய்கிட்ட போகிறது எல்லாருமே விஜய்கிட்ட போவாங்க, விஜய்கிட்ட போவாங்கன்னா விஜயோட இப்போ எங்களுக்கு கிடைத்திருக்க ஒரு ரிப்போர்ட் என்னன்னு சொன்னால், விஜய் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு தொகுதியில் வாக்குகளை நிர்ணயிக்கக்கூடிய நிலைமையில இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான விஷயம், சாதாரண விஷயம் கேட்குறேன்.
ம். ம். ம்.
விஜயோடைய ரசிகர்களாகவோ இல்லை மாவட்ட செயலாளர் இருக்கவங்கள பொதுமக்களுக்கு எப்படி தெரியும்?
ம். ம்.
அவர் ஒரு கேண்டிடேட்டாக கொண்டு போய் நிப்பாட்டினா அவருடைய வயதையும் அவருடைய அனுபவத்தையும் அவருடைய அரசியல் பாரம்பரியத்தையும் மக்கள் பணியும் தான் மக்கள் பார்ப்பாங்களே தவிர, இவ்வளவு வருடங்களாக எழுபத்தைந்து வருடங்களாக ஆண்ட அரசு அதிகாரிகளுக்குமே அரசுகளுக்குமே கட்சிகளுக்குமே இன்னைக்கு அங்கீகாரம் முழுசாக கிடைக்கல.
ம். ம். எங்க தலைவரோட முகமே பிராண்டுன்றாங்களே அவங்க தவெக.
அது பிராண்ட் அம்பாசடராக இருக்கலாம், ஒரு நகைக்கடை விஷயத்துக்கு நீங்கள் பிராண்டுன்னெலாம் சொல்லலாம்.
ம்.
மக்கள் முகமாக அது இருக்காது.
ம்.
மக்கள் முகமாக இருக்கக்கூடிய மோடிஜிக்கே அவ்வளோ விமர்சனங்கள் வந்து கொண்டு இருக்கிறது.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இவர் திடீர் திடீர்னு காணாமல் போயிடுறாரு. இப்போ வந்து அடுத்த படத்துக்கு கதை கேட்டுக்கிட்டு இருக்கான்னு சொன்னாங்க.
ம்.
ஜனநாயகம் தான் அவருடைய கடைசி படம்னாங்க. இப்போ கேட்டால் அடுத்த படத்துக்கு கதை கேட்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ தேர்தலை வந்து ஒரு விளையாட்டாகவும், இல்லை எனக்கு சான்ஸ் இதில் கிடைச்சா நான் ஜெயிச்சு முதலமைச்சரானன்னா வந்து உட்காருவேன், இல்லைன்னா திரும்பி நடிக்க போயிடுவேன்.
இல்ல இப்படி யோசிக்கலாம்ல சார். இப்ப பவன் கல்யாணும் துணை முதல்வராக இருக்காரு, ஆனா திரையில நடிச்சிட்டு தான் இருக்காரு.
சரி, அவர் எவ்வளோ சீட்டு வாங்கினார்? பவன் கல்யாண் எவ்வளோ சீட்டு வாங்கினார்?
ம்.
அதே சீட்டை நீங்கள் வாங்குறேன்னு சொல்லுங்கள். நீங்கள் எடுத்தோடனே முதலமைச்சர், அது ஆந்திராவுடைய நிலைமைங்கிறது வேற.
ம்.
ஏற்கனவே ஜெகன்மூர்த்தி அவருடைய இதில் வந்தது பிரச்சனையினால இவங்க வந்தாங்க.
ம். ம்.
இவருக்கு வந்து அப்படி இல்லை. இங்கே ரெண்டு மிகப்பெரிய கட்சிகள் இருக்குது.
ம். ம். ம்.
அதிமுக திமுகங்கிறது வந்து பாரம்பரிய அரசியல் பாரம்பரியம் வச்சது. இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது, திமுகவும் அதிமுகவும் மக்களுடைய மத்தியில் கடைசி வரைக்கும் அவங்க ஊடுருவி இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்புறம் அவங்களுடைய சின்னம், மக்களுடைய மனசுல இரட்டை இலையோ உதயசூரியனோ வந்து போய் பதிஞ்சிருக்குது. தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபிக்கே தமிழகத்துல கால் ஊன்றதுக்கு பிரச்சனையா இருக்கிறது சின்னம் தாங்க. ஏன்னு சொன்னா அதுக்கே பூத்து கமிட்டி போட ஆள் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில நேற்று வரை சினிமாவில் இருந்த நான், இது சினிமா அல்ல, இது நிஜ வாழ்க்கை. நிஜ வாழ்க்கையிலே மக்களுடைய வாழ்வாதாரமே உங்களை நம்பி வரப்போகுது. அப்படி இருக்கும்போது ஒரு சாதாரண விஷயங்க, நம்ம ஒரு ஆபீஸில் ஒரு கடைநிலை ஊழியராக சேர்ந்தோம்னாலே நாளைக்கு என்ன வேலை பார்க்கறது தெரியாது. தமிழ்நாட்டுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஜுடிஷியரி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சிக்க வேண்டிய முதலமைச்சர் எப்படி நிர்வாகம் பண்ண முடியும்? இது சினிமா அல்ல, ஒரு நாள் முதல்வர் ஆகிறது மாதிரி எல்லாம் கிடையாது. இது அது சினிமாவில் தான் முடியும். இன்னும் மக்கள் பணி செய்ய வேண்டும். அவரை வர வேண்டாம் என்று யாரும் சொல்லவில்லை. ஆனால் உங்களுடைய கொள்கை என்ன? நீங்க மக்களுக்கு என்ன மாற்று திட்டம் வச்சிருக்கீங்க? நீங்க டிஎம்கேவை திட்டுறீங்க, பிஜேபியை திட்டுறீங்க, அதிமுகவை திட்டுறீங்கன்னு வச்சுங்க, அதுக்கு மாற்று என்ன வச்சிருக்கீங்க? கேள்வி கேட்கும்போது அங்க பதிலும் தேவை. இல்ல எனக்கு கேள்வி மட்டும்தான் கேட்க தெரியும்னா எப்படி அது? அவர் நம்பி இருப்பது ஒரு புசி ஆனந்தியும் ஒரு ராஜமோகனையும் ஒரு ஆதவ அர்ஜுனாவை மட்டும்தான். மற்றபடி ரெண்டாம் கட்ட தலைவர்கள்னு சொல்லக்கூடிய பேர்ல எத்தனை பேர் இருக்கிறாங்க அந்த கட்சியில? அனைவருமே இளைஞர்கள்.
தொடங்கி இருக்கும், போக போக
அப்ப இப்பதான் தொடங்கி உடனே முதலமைச்சர் ஆயிருவீங்களா? உடனே தூக்கி தமிழக மக்கள் வந்து உங்கள்ட்ட முதலமைச்சரை கொடுத்துட முடியுமா? உங்களுக்கு அந்த எங்க இப்போ திரு விஜய் அவர்கள் எப்போ பெரிய நடிகர் ஆனாரு? எத்தனை வருடங்கள் கழித்து தனி நடிகர் ஆனாரு? இருபத்தைந்து வருடங்கள் இருக்குமா? அப்ப அந்த இருபத்தைந்து வருடங்கள் கழிச்சா நீங்க நடிகரை உச்சபட்ச நடிகர்னு நீங்க வந்திருக்கீங்க. ஆனா இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு நாளைக்கு காலையில முதலமைச்சர் ஆகணுங்கிறீங்க, எப்படி நாங்க ஒத்துப்போம்? நாங்கள் இல்ல, மக்கள் கேட்கும் கேள்வி இது. இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்ல. உங்களுடைய அனுபவம் என்னன்னு கேள்வி கேட்கும்போது அந்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. இவங்க பாசிசம், இவங்க பாயாசம், இவங்க பாயசம்னு சொல்லி சினிமால எழுதி கொடுத்த டயலாக் மாதிரி தான் பேசுறாரே தவிர அவருடைய பேச்சு வந்து இன்னும் கன்னித்தன்மையான பேச்சா தான் இருக்குது. அரசியல் ரீதியான முதிர்ச்சி இல்லை. சில செயல் திட்டங்களை நீங்க சொல்லுங்க, மக்களுக்கு நாங்க இதை செய்வோம். விஜயகாந்த் வந்து ஜெயிச்சாருங்க. எப்படி ஜெயிச்சாரு? மக்களுக்கு உண்டான திட்டங்களை அவர் அறிவிச்சாரு. அவர் வந்து இரண்டு பெருந்தலைவர்கள் இருக்கும்போது கட்சி ஆரம்பிச்சாரு. இப்ப இந்த வேக்யூம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் நீங்க கட்சிக்கு வந்திருக்கீங்க. உங்க படத்துக்கு வாரிசுக்கு பிரச்சனையாச்சுங்கிறதுக்கு அப்புறம் தான் நீங்க எதிர்க்கவே ஆரம்பிச்சீங்க திமுகவை. ஏற்கனவே அதிமுக ஒரு படத்துக்கு எதிர்த்தீங்க நீங்க, அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட போய் அடங்கி நின்று வந்துட்டீங்க. திரும்பி இப்ப திமுகவை எதிர்க்கிறதுக்கு காரணம் என்ன? என்னுடைய படத்துக்கு நீங்க தேட்டர் தரல.
படத்துக்காக யாராவது அரசியல் கட்சி தொடங்குவாங்க சார்?
அப்படித்தானே இருக்குது.
ஆ
நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு உண்டான முழுமையான நோக்கம் என்ன? இன்னைக்கு வரைக்கும் அவர் சொல்லல.
ஆ ஆ
யாரை எதிர்க்கிறீங்க நீங்க? நான் மத்திய அரசையும் எதிர்
தொடர்ந்து எல்லா எல்லா பிரச்சனையும் குரல் கொடுத்துட்டு தானே சார் இருக்காங்க தவெக சார்பா.
என்ன குரல் கொடுத்தாருங்க? என்ன மக்கள் மத்தி
இந்த ஆர்ப்பாட்டம் கூட நடத்துனாங்க அஜித்குமார் கொலை வழக்குல.
சரி, அது எல்லாருமே தான் நடத்திருப்பாங்க. ஒரு உயிர் போறதுக்கு எல்லாருமே தான் நடத்திருப்பாங்க.
ஆ
மக்களுக்கு வந்து ரீச் ஆகக்கூடியது வந்து அது வந்து தவிர்க்க வேண்டிய விஷயம்.
ஆ
ஒரு அஜித்குமார்களுடைய கொலைங்கிறது வந்து காவல்துறையால் ஏற்றப்பட்ட ஒரு விஷயம்.
ம்
அதற்கு வந்து மனிதாபிமான அடிப்படையில் எல்லாருமே செய்யணும்.
ம்
பட் அதையும் அரசியலாக்குவதற்காக தான் இவங்க பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு போனாங்க அப்படின்னு சொன்னால் அங்கே போயிட்டு வந்திருக்கிறாரு.
ம்
அதாவது எதெல்லாம் ஹாட் டாபிக், எதெல்லாம் நம்மளை பற்றி பேசுவாங்க அப்படிங்கிறத வந்து மீடியாவில் கொண்டு வரணும்னா நீங்கள் அது விஷயமா தான் பண்ணணும்.
ம் நீங்க நீங்க எப்படி சொல்றீங்க? அவங்க தரப்புல சொல்றது என்னன்னா, நாங்க பேசுனா இப்படிங்கிறாங்க. பேசலைன்னா பேசலைங்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
நீங்க பேசணுங்க, மக்கள் பிரச்சனையை பேசுங்க, மக்களுக்கு குரல் கொடுங்க, மக்களுக்கு உடைய ஆதரவா நீங்க குரல் கொடுங்க.
நாங்கள் போராடினா போராடலன்றாங்க.
மக்களிடத்துல போய் போராட்டத்துக்கு பண்ணுனா போராட்டம் மட்டுமே இது கிடையாதுங்க, அதுக்கு தீர்வு.
ம்
எந்த இடத்துல தமிழகத்துல இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டத்திலே ஆகட்டும், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எல்லாமே தலைவர் சொன்னாதான் செய்வோங்கிறாங்க.
ம்
அப்ப தலைவர் எப்ப சொல்லுவார்னா சினிமா ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்து சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க.
ம்
அப்ப இவர் வர்ற வரைக்கும் அது காத்திருக்குமா? மக்கள் பிரச்சனைகள் வந்து எவ்வளவு இருக்குது, மக்களுடைய வாழ்வாதாரங்கள் எவ்வளவு பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறான் இன்னைக்கு, அதெல்லாம் பார்க்கும்போது அப்ப இவர் எது எல்லாத்துக்குமே குரல் கொடுக்கணும்னா குரல் மட்டும் கொடுத்தா பத்தாது.
ம்
அனைத்து அரசியல் கட்சியா மாறினதுனால மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை வந்து இவங்க பேசணும்.
ம் ம்
அவங்களுக்கு மீட்டிங் கிடைக்கும் போது, அவங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது வந்து பேசினா அது அரசியல் கிடையாது.
ம்
இப்போ திமுக எடுத்துங்க, வருடம் ஃபுல்லாக பேசிட்டு இருப்பாங்க. ஏடிஎம்கே எடுத்துங்க, வருடம் ஃபுல்லாக பேசிட்டு இருப்பாங்க. அப்படி பேசாம போனதுனால தான் நீ காங்கிரஸ்னு ஒரு கட்சியே இல்லாமல் போயிருச்சு.
ம்
இப்போ சின்னத்திலேயே அவருக்கு பிரச்சனை வந்துகிட்டு இருக்குது. நாங்கள் பிஎஸ்பியில் வந்து எங்க சின்னங்கிறாங்க.
ம்
பேரில் பார்த்தீங்கன்னா வேல்முருகன் வந்து ஏன் கட்சி பேர், இங்கிலீஷில் போட்டிங்கன்னா ஏன் கட்சி பேர் அப்படிங்கிறாரு. அப்போ இதெல்லாமே அவங்க தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனையாக இருக்குது.
ம் ம் ம்
மக்களிடத்தில் அவங்க செல்வாக்கு இருக்கு இல்லைங்கிறது வந்து இருபது இருபத்தாறுல தெரிஞ்சிடும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
ம் பொறுத்திருந்து பார்ப்போம் சார்.
பதில் கிடையாது.
நிறைய விஷயங்கள் சொ சொன்னீங்க, பேசுனீங்க. மிகவும் நன்றி. உங்கள் நேரத்துக்கும் நன்றி.
வணக்கம், நன்றி.